நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. சிஓஐடியூ ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. பிடபிள்யூபி ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லட்டும். வழங்கிடு, வழங்கிடு. சட்டத்திற்கு புறம்பாக பணிநீக்கப்பட்ட செய்யப்பட்ட தொழிலாளர்கள் மீண்டும் வேலை வழங்கிடு. மறுக்காதே, மறுக்காதே. நீதிமன்ற தீர்ப்பை தமிழக தமிழக அரசு வலியுறுத்த, வலியுறுத்த. உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஐயமாதி என்ற விவாதத்தை நடைமுறைப்படுத்த வலியுறுத்த. தமிழக அரசு, தமிழக அரசு விசாரணை நடத்த, விசாரணை நடத்த. சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ் தமிழக தொழிலாளர் புகார் மீது விசாரணை நடத்த. விசாரணை நடத்த, விசாரணை நடத்த. கைது விசாரணை நடத்த. பணிநீக்கம் செய், பணிநீக்கம் செய். பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அதிகாரிகளுக்கு ஆதரவாக செயல்பட விசாரணை அதிகாரி அப்புவாய் பணிநீக்கம் செய். பணிநீக்கம் செய், பணிநீக்கம்.
தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இயங்கிட்டு இருக்கு. அதுல ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் சட்டவிரோத பனிரெண்டு மணி நேரம் வேலை நேரத்தை இரண்டு ஷிப்ட் முறையில் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலாளர்களின் மீது நிகழ்த்தப்படக்கூடிய சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் இந்த சேவை திட்டத்தில் தமிழக மக்களின் வரிப்பணம் முறைகேடு செய்யப்படுவதற்கு எதிராகவும் புகார் எழுப்பியதற்காகவும் சங்கம் கட்டமைப்பதற்காகவும் வழக்கு தொடுத்ததற்காகவும் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு மீண்டும் வழங்க வேலை வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம், தொழிலாளர் நீதிமன்றம், தொழிலாளர் ஆணையர் அலுவலகங்களில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த உத்தரவு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறைப்படுத்த மறுக்கிறார்கள். இந்த சேவை திட்டத்தை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தை அரசு தனியார் கூட்டு பங்கேற்பு முறையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஎம்ஆர்ஐ ஜிஹெச்எஸ் என்ற ஒரு தனியார் நிர்வாகத்திற்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்படுகிறது. பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஆளான அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும், குற்றச்சாட்டு சுமத்திய பெண் தொழிலாளர்களை பணி நீக்கமும் எந்தவித விசாரணை நடவடிக்கையும் இல்லாமல் பணி நீக்கம் செய்தும் இந்த நிர்வாகம் நேர்மையற்ற தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்படுகிறது. இதை கைவிட்டு இந்த சென்னை உயர்நீதிமன்றம், தொழிலாளர் நீதிமன்றம், தொழிலாளர் ஆணையர் உத்தரவுகளை விரைந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி விரைந்து நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் மாநிலம் முழுவதும் போராட்டங்களை முன்னெடுப்போம், வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்ற அறிவிப்போடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று சென்னையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டம் வந்து அடுத்தடுத்த மாவட்டங்களில் நாகப்பட்டினம், மதுரை, கன்னியாகுமரி, என்று தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வேலை நிறுத்தத்துக்கு செல்வோம். ஆர் ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு இணைப்பு சிஓஐடியு. நன்றி.